போட்டியா பாட்டு போடுறாரு.
யார் யாரு?
நீ யாரப்பா?
நீ யாரு?
ஏன் வந்து என்ன யாருன்னு கேட்கிறேன். நீ யாரு?
யாரோட இடம் தெரியுமா?
யாரோட இடம்?
இது என்ன இடம்?
என்ன இடம்?
என்ன இடம்யா? வே வேள்விமலை.
வெள்ளி மலை சார் சார்
வேள்வி என்றால் முனிவர்கள் வந்து போகும் இடம், தவம் செய்யக்கூடிய ஒரு இடம்.
வந்து போகும் இடம்.
அப்ப வேள்விமலை சாரல் என்றால் தவம் செய்யக்கூடிய ஒரு இடம் யா?
ஆள் எழுபது அடி ஒசரம் இருந்துக்கிட்டு மைக்கை அப்படி நிமுக்கிறது அப்படி நிமுக்கிறது.
ஏன்னா தேவர்கள்லாம் வந்து செல்லக்கூடிய இடம் இந்த இடம்.
ஆ
அந்த அதனால இந்த இடம் எனக்கு சொந்தம். ஏன்னா இந்த இடத்துல நீ காவல்காரனா இருக்கலாம். ம் நீ யாரா?
யாருப்பா நீ? நீ யாருப்பா?
ஏய், நீ யாரு சொல்ல? ஏய்,
அடிக்க வர்ற?
எதுக்கு அழைக்கிற?
ஆளை விட்டாரேன்.
ஏய், இங்க வாடா.
ஏ லைலாண்டு மாதிரி மோதிர நீ
டி டி அடிச்சு உள்ள போனா பயந்துருவோமா?
ஆ என்ன
என்னடா? ஏய், என்ன சட்டம் சவுடான்னு இழுத்துருவேன்.
உன்னை பிளான் தெரியும், போய் நின்று பேசு. அருவா தூக்குற நீ.
என்னய்யா? ஐயா, ஒரு முனிவர் தான்.
இல்லாட்டினா இவருக்கு எனக்கு சண்டையாகி போறேன். ஆமா,
என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க?
என்ன ஏய் போயா, நாடு உட்கார மாட்டியா?
ஏய், இங்க வாடா, இங்க வாடான்றே.
லைலாண்டு
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. இங்க வாடா.
ஆள போறியா? யார் யா நீ?
நீ யாரா?
நான் யாருன்னு நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்லு.
ஏன் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
ஏன் கேட்க மாட்டீங்களா?
சொல்லு கேக்குறேன்.
கேட்கிறாள் ஒழுங்கா கேட்டா சொல்றாள் ஒழுங்கா சொல்லுவான்.
சொல்றாரு ஒழுங்கா சொன்னா கேட்கறதே ஒழுங்கா கேட்பேன்.
அப்படியா?
அப்படிதான்.
உன்னோட பெரிய ரோஜா பச்சு அது என்ன மண்டையில? என்னையா மண்டையில? போயா
ஏய், யார சொல்ற மடப்பயலே?
அங்க பேசிக்கிறீங்க, உன்னைய பேசல.
இங்கிட்டு வாடா, நீ இங்கிட்டு வாடா. யார பார்த்து மண்டையில கொண்ட?
இதான் தொங்குது, இது என்ன தொங்குது?
எங்கடா தொங்குது? என்ன தொங்குது?
என்ன
நீ எதை சொல்ற?
இது என்ன தொங்குதுன்னு கேட்டேன்.
இங்கிட்டு வாப்பா. நீ எல்லாம் ஒரு ஆளு கிட்ட நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில சொல்லணுமா?
சும்மா உடம்பு வச்சிருக்கணும்னு பீட்டக்கூடாது.
ஏய்,
நான் வச்சிருக்கேன்.
உட்கார்ந்து சட்டினி ஆகி போடி மகனே.
நான் ஏற்கனவே இது இல்லாம ஆகி. சரி, எங்க இருந்து வரீங்க
எப்படி நீங்க எங்க இருந்து வரீங்க?
சாமி? நான் அப்புறம் உனக்கு எனக்கு பெரிய ரோதையாகி போறேன். அடிச்சு ஊர்ல வண்டியா இருக்குன்னு பாத்துக்கோங்க. எங்க இருந்து வரீங்க?
நீ நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லடா. நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில சொல்லு.
அப்படியா?
அப்படிதான்.
இப்ப நல்ல மரியாதை இல்ல. யாரு நீங்க? எங்க இருந்து வர்றீங்க? பேர் என்ன?
நீ யாரு? இந்த இடத்துக்கு நீ எதுக்குடா வந்திருக்க?
இந்த இடத்துக்கு நீங்க வர காரணம் என்ன?
குறிஞ்சி நில முனிவர்கள் தவம் செய்யக்கூடியவர்கள், அதனால இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்.
போயிட்டோம், போங்க போங்கப்பா, போங்க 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 போங்க. என்ன நீ?
ஏய்,
யாரெல்லாம்
வச்சுக்க.
அங்க போங்க போங்க.
ஈக்கி குச்சி மாதிரி சட்டை.
ஆமா ஆமா, அப்புறம் அப்புறம் போட்டு அப்புறம்
இப்ப முடிவை என்னதான் சொல்லுன்ற?
பேர் என்னப்பா?
உன் பேரை சொல்லு.
பாண்டி கோயில்ல கெடா வெட்டி காது குத்து வச்சாங்க.
சரி. என்ன வச்சாங்க?
காது குத்து கெடா வெட்டையில ஆடு குலுக்கிடுச்சு.
சரி. என்ன கொடுக்குச்சு?
ஆடு குலுக்குச்சு.
சரி.
கெடா வெட்டவன் சரக்கு போடல புழக்க.
எப்படி?
கெடா வெட்டுற ஆடு சரக்கு போடல புழக்க.
சரி.
கை கிடுக்குன்னு ஆடு குழுவி ஆடை வெட்டி கெடா மண்டையை கொடுக்க வெட்ட கையை வெட்டி போச்சு.
எப்படி ஆச்சு? ஆ எத? சார், யார் கைய?
வெட்டுற கையை வெட்டி விட்டியான்.
அதே எண்ணி பாக்குற.
வெட்டையில என்னைய எனக்கு மொட்டை அடிச்சாங்க.
மொட்டை எடுத்தாங்களா?
ஆமா, மொட்டை எடுத்தாங்க.
இப்ப இவ்வளவு முடி இருக்கு.
அப்ப காது குத்துனாங்க.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மொட்டை அடிச்சாங்க, காது குத்துனாங்க.
ஆயிரத்தி சரி சரி.
உட்காரப்பா. கோழி பஸ் வந்து சூ கோழி பஸ் இங்க வாரு, நல்ல மரியாதை இல்லை. என்ன வந்துட்டு இருக்க? அந்த கோழி பஸ் வீடு போச்சு பார்த்து வையுது. ஏய் நிறுத்துறா, இங்கிட்டு வர்றா, குருட்டடைக்கு வந்துட்டாங்களா? யார் சாமி நீங்க? ஒண்ணு பேர சொல்லுங்க.
நீ யாருன்னு சொல்றா நீ?
ஏன் பேரு வீர தேவை?
என் பேரு நாரத மகரிஷி.
என்ன மகராசி?
நாரத முனிவன்.
எந்த ஊர்ல வரைய?
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க வேம்பி மலைச்சாரு.
நீங்க?
வேம்பு மலைச்சாரு.
நான் ஆகாயத்திலிருந்து வருகிறேன்டா.
ஆகாயத்துல இருந்து வரையலா?
ஆமா, மேலோகம்.
மேலோகம். மேலோகம்னா அங்க ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் உங்க உலகத்துலதான் தேவை, எங்க உலகத்துல அப்படி கிடையாது.
ஆ, தேவை கிடையாது.
நாங்க வைக்கிறதே சட்டம்.
ஏன் சாமி மேல பிரசிடண்ட் யாரு?
மேல உங்களுக்கு பிரசிடண்ட் யாரு?
பிரசிடண்ட் யாரு? எங்களுக்கு பிரசிடண்ட் முனியசாமி. எங்க அவர் எடுத்து போட்டி போட்டாரு குருசாமி தோத்துட்டாருங்க.
இல்ல, இங்க உள்ளது எனக்கு அப்புறம் தெரியும். மடப்பேனே, சோத்த தின்றியா?
ஆ
சோத்த விட்டு வேற இடத்தையும் தின்றியா?
நான் பிய்யதிங்கிறேன்.
ஒரு முனிவன் நான் வந்து காட்டை உட்கொள்பவன்.
கீழே பாருங்க,
அடி வாங்க போறேன். நான் இயற்கை காத்த சொல்லுகிறேன்டா, தென்றல் காத்து.
இயற்கை தென்றல் காத்தா. சரி சாமி. அப்பா பேரு?
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேர் வீரதேவன்.
அட மடப்பயலே, உன் பேர் வீரத்தேவன் சொன்ன, உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரா ரம்மு.
ரம்மா.
எங்க அப்பா பேரு பிளேடு.
பிளேடா?
ஆமா.
போடுவாரா?
நீ வந்தேன்னா நல்லா கழுத்திலே ஓடுவாரு.
ஆமா, போட்டு தள்ளிட்டாங்க. எங்க அப்பா பேரு நம்பிராசன்.
நம்பி நம்பிராஜ மகனா நீ?
ராசன். அம்மா.
அந்த மனுஷன் எவ்வளவு நல்ல மனுஷன்.
அப்புறம்
நம்பிராஜனுக்கு பிறந்த பிள்ளைய பாருங்க. என்னடா லூஸ் மாதிரி ஆடிட்டு இருக்க? ஆளு மண்டை பாருங்க.
சரிங்க சாமி.
ஏர்வாடியில் இருக்கக்கூடியவெல்லாம் பப்புனு கூட்டிட்டு வர்றா இங்கே.
எங்கிட்ட தண்ணியில எல்லாம் கூட்டு வந்து நாரதர் கூட்டு வந்துட்டு இருக்காங்க.
தண்ணியை பாய்ச்சினேன்னா நீ செத்து போவ மகனே.
தண்ணியை நான் அணைக்கட்டு மரத்து நிப்பாட்டுறாள் தெரியுமில.
நிப்பாட்டினாலும் அணைய உடச்சுக்கிட்டு போகடா.
அணைய எங்கன போனாலும் சரி அந்த இடத்துல குறுக்க வந்து மறைக்கிறவங்க அந்த சைக்கிள் சார்த்தேன்.
அந்த சைக்கிள் சார்ஜ் ஒண்ணுமில்லாம பண்ணிக்கிறோமே, அதையும் பார்த்துக்கிறேன்.
ம் சரி சாமி, உங்க அப்பா பேரு?
பிரமதேவன்.
உக்காந்து பெருமை வேணாயா?
நீ எந்த பிரமண சொல்ற?
உக்காந்து பெருமை வேணாயா?
நீ எந்த பிரமண சொல்ற?
ஏய் உக்காந்து, நானும் உக்காந்து எப்படியா?
உக்கால உரியா?
ஏ மாப்பிள்ளை நீ,
இது என்னடா வார்த்தை புதுசா இருக்கு?
ஏ மாப்பிள்ளை நீ எனக்கு நீதாயா?
யாரா மாப்பிள்ள? உன்னை பின்ன பார்த்திருக்குமா?
உங்க அப்பா எப்படி ஆளுங்க?
எப்படியாரு?
நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து ஒரு அப்பா வேலை பார்த்தான்.
எங்க வேலை பார்த்தீங்க?
வாழைக்கடை விழுசாப்புல.
எங்க அப்பா மேலோகவாசி, கோகுல வேலை பார்த்தாரு.
நான் பிரம்மன் இல்ல.
பிரம்மனா நான்முகன், உன்னை படைத்தவன்.
ஆஹா, நீங்க பிரம்ம மகனா?
ம், பிரம்மன் மகன்.
பிரம்ம மகன்.
ஆமா.
அப்ப உங்க பேரு?
என் பேர் நாத மகரிஷின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஓம் பேரு ஓம் பேருனா?
சரி, நாரத மகரிஷி.
ஆமா.
அப்ப தாங்களுடைய திருநாமம்?
தாங்களோட சரி, உங்க அம்மா பேரு என்ன?
திருநாமம் எங்க அம்மா பேரா? சாமி, எங்க அம்மா பேரு நங்கே மோகினி.
நங்கை
மோகினி.
அற்புதமான ஒரு பேர்.
அம்மா
நங்கை என்றால் பெண், மோகினி என்றால் அழகான பெண்ணடா உங்க அம்மா.
பெண், ம் அம்மா உங்க அம்மா பேரு?
ம், கலைவாணி.
தலைவர் வேணாம், உள்ள வச்சிருந்த கட்டிங்க காணா,
ஆமாடா. டேய், கலைவாணினா நீ கலைவாணின்றியா?
ஒழுங்கு முறையா கொடுத்துட்டு போருங்க.
கலைவாணின்னு சொன்னா கட்டிங்க காரணமா. இப்படி பையனை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
தங்க செயின் கையில மோதிரம் போட்டுக்காங்க, பத்திரமா வைங்க. களவாணி மையம் வந்திருக்காப்புல. களவாணி போயிட்டா கேள்வி கிடையாது. என்னத்த கேட்பீங்களா? நல்ல மரியாதை இல்லை. அப்புறம் என்ன கேட்கிற? ஏ களவாணி மையம் இருக்கா, அவர்கிட்ட கேட்பாரு, என்னைய பார்த்து கேட்கறேன்னு நினைக்கிறேன். நான் களவாணி கொடுத்துட்றேன். ரத்த கைக்கு போக நீ. ஆமா சாக்கரி.
ஏப்பா
ஏன்னா பூலோகத்துல பாருங்க எவ்வளவோ ஆண்கள் பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் பாக்குறதுக்கு அழகா இருக்காங்க.
ஆ
ஆனா உன்னை பார்த்தா பிச்சைக்காரன் கூட தோத்து போவானடா.
அம்மா
பிச்சைக்காரனை காட்டில் பட்டு கேவலமா இருக்கு.
தாயே,
கீழே இறங்கி போனா நாலு காசு கிடைக்கும்.
இங்க நிப்பாட்டினா நான் எனக்கு நல்லா இருக்கும்.
எதை?
இதத்தான். சரிங்க சாமி, மேல இருந்து வர்றீங்க,
சரி, ஆமா,
என்ன விஷயத்துக்காண்டி வந்திருக்கீங்க?
நீங்க இந்த இடத்துக்கு என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நாங்கள் காவல் பணி புரிகிறோம். ஆண்கள் வேட்டையாடுவது, பெண்கள் திணைக்காவல் செய்வது வழக்கம்.
வணக்கம்.
ஆமா,
அப்ப ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணைக்காவல் பெறுவதும் உங்கள் வழக்கம் சொல்றீங்க.
பெண்கள் திணைக்காவல் செய்வது வழக்கம். ஆமா,
உள்ள யார் இருக்கிறது?
உள்ளே தங்கச்சி இருக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். மேல் லோகத்துல வரன்றீங்கள, எது விஸ்கி ரம்மு பிராந்தி கிடைக்காதா?
அது எங்க லோகத்துல கிடைக்காதுடா, கிடைக்காது,
நல்ல மனுஷங்க, குடிக்க மாட்டீங்க.
குடிக்க மாட்டோம்.
மண்ணாசு பெண்ணாசு பொம்பளை பொம்பளை இதுங்க.
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூன்றும் இழந்தவனதான் நானு.
எப்ப அந்த ஊர் கிராமத்தில் ஆறாறு பாருங்க, இந்த ஆளுக்கு சாப்பிட்றது தோசை வைக்கலாம்ல.
என்னது தோசையா?
ஆ
நான் காத்தாயே சாப்பிட்டு இருக்கேன், அப்புறம் தோசை எடுத்துருக்கேன். ஏன்னா லூசாடா?
அதுவே இல்லாத மூணுமே இல்லாத ஆளு, மூணுமே இல்லை.
மூணுமே இல்ல, மூணுமே இல்ல.
அப்ப தீய வச்சு கொளுத்தி விடு.
எந்த ஒரு ஆசை இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்டா.
எந்த ஒரு ஆசையும் இல்லப்பா.
எந்த ஒரு ஆசையும் இல்ல இல்ல
பொம்பளை பொம்பளை வேற எதுவுமே இல்லை,
இல்ல. இதெல்லாம் தெரிஞ்சு நீ என்னடா அனுப்புற?
சத்தியமா ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா ஒரு முடிவன் சொல்றேன் அப்படின்னு சத்தியம்.
அப்ப என்ன மாசத்துக்கு நீ உயிரோட இருக்கணும்?
நானு
என்னத்துக்கு உயிரோட இருக்கணும்?
நீ என்ன வேலை சாதிக்க போற?
நான் அந்த ஊர்ல இருக்க ஆளுங்களை போய் அத்தான் நிப்பாட்டிருப்பேன்.
எதை
இதைத்தான் பெரிய பெரிய லெவலுக்கு.
உன்னைய நிப்பாட்டுறதுக்கே பத்தாள் வேணும், நீ இப்ப ஊராளுகளை நிப்பாட்ட போறாரு பாருங்க.
சரி,
டிபி நோய் வந்தாலும் மாதிரி இவர் போய் ஊரை நிப்பாட்ட போறாரு.
நான் அதில் பார்த்தீங்களா பிபி நோய் வந்தவர் அவர் வந்து
அப்புறம்
ஆளா பாரியா
ஆளுக்கு என்ன கொடுத்த?
சாமி.
ம்,
மொத்தம் எத்தனை பொண்டாட்டி உங்களுக்கு?
எத்தனை?
பொண்டாட்டி
ஐம்பத்தி ரெண்டுடா. உனக்கு எத்தனைடா?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியா?
ஆ,
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்குமே ஆதார் அட்டை இதில் வாங்கியாச்சா?
ஏ அது வந்து உங்க உலகத்துல தான்டா தேவைப்படும், எங்க உலகத்துல தேவைப்படாதா?
தேவைப்படாதோ?
ஆ
நன்றி, வணக்கம். சரிங்க சாமி, வேற விஷயம்
சரி, என்ன விஷயம்
வேற
சொல்றாடியே? சும்மா வேற வேற அறுவாருக்கு வெட்டி போடுவேன்.
எனக்கு கோபம் வந்துச்சுன்னா நம்ம கழிச்சு போய்வீங்க. சாக்கிரதை வந்துக்குங்க.
அடிச்சே வச்சுக்க பெட்டியை தாண்டி அது போய் விழுந்து போவா, அதையும் பார்த்துக்க.
வேணா சாமி.
நீ ஏகிட்ட ச சவடாது சட்டம், உன் சட்டமெல்லாம் செல்லா சட்டமாக்கி போடுவேன்.
சரிங்க சாமி. என்ன உள்ள சத்தம்? ஷோ சாமி. ஆ நல்லது. டீக்காண்டி உள்ள சண்டை போடும் இளைஞர்களே,
டீ சூடு இல்ல.
ஏன் டீக்கு சண்டை போட்டு கிடைக்குது எப்படி?
உங்க உலக மக்களை இப்படிதான்றா.
அம்மா
ஏன்னா ஒருத்தனுக்கு சோறு நிறைய வச்சுட்டு ஒருத்தனுக்கு கம்மியா வச்சா அதுக்கும் சண்டை உங்க உலகத்துல.
கம்மியா வச்சா அப்பளம்
சாப்பாடு வைக்கிற போதும் சொல்றியாடா, வடப்பையில உடனே அடிச்சு வச்சுக்க,
பிரியா, நீ குண்டா இருக்குன்னு அடிக்க வர்றியா? ஏய், இதுக்குன்னு உடம்பு வச்சு பாரியா? அப்படி இருக்குன்னு நீ அடிச்சிருவாச்சேன்.
தூக்கி போட்டு மிதிச்சு போயிருவேன்.
பாப்போமையா?
பாப்பமா?
ஏய் ஏய் ஏய்,
ஏய் என்னடா சத்தம் சொல்றானே? ஏ அந்த மாலையை எடுத்துட்டு வாங்கய்யா.
பிள்ளை கொண்டாந்து அடிக்காரியா நீ? சாமி நல்ல மரியாதை இல்லை.
ஏய் உட்கார்றா. எனக்கு நல்ல மரியாதை இல்ல, உனக்கு நான் ஒரு நல்ல மரியாதை செய்யலாம் இருக்கேன். அந்த சேரை எடுத்து போடு.
எதுக்கு எனக்கு தலைவர் போட்டு ஒட்டவா?
ஏ எடுத்து போடுறா, எடுத்து போடு. ஏன்னா எனக்கு தான் மரியாதை கொடுக்கல, இந்த பையனுக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? கொடுப்போம் பாருங்க. ஏய் பார்த்து உட்கார்ற, ஆணி இருக்க போது
சேரை பார்த்தேன் சாமி. யாரும் ஒரு நல்ல மரியாதை செய்யறாரியா? அட சண்டாளா, கடுப்பை கெடுத்துட்டான்டா.
சில்லற காசு இருந்தா ஏதாவது கொடுங்கய்யா.
ஆ
போய் உட்கார்ந்துரு. ஏன்னா மரியாதை கொடுக்குறியடி மாப்பிள்ள.
சாமி, இப்பதான் வெட்டி அடிபட போறீங்க என்கிட்ட. நம்மள செம்ம காண்டில் வேற இருக்கு. சரிங்க சாமி, இந்த பூலோகத்துக்கு நீங்க வர்றதுக்கு காரணம் என்ன?
அழகான ஒரு குரல் கேட்டனடா.
குரல் கேட்டுச்சு, அதுக்கு
ஆமா, ஆலோம் சோ என்ற ஒரு குரல் கேட்டேன். அந்த குரலை கேட்டவுடன் இந்த இடத்திலேயே குடிகொண்டு விட்டேன்.
இந்த இடத்துலயே ஆளுங்க கேட்டா நீ இன்டர்வியூ.
ஆமா ஆமா, அற்புதமான ஒரு இசை.
அப்ப நீங்க கலகம் செய்ய மாட்டீங்களா?
இது
கலகம்
கலகம் செய்வனடா. கலகத்திற்கு பொருள் கிடைத்துள்ளது, அதனால் இந்த இடத்திலேயே குடிகொண்டு விட்டேன்.
ஊர்ல விட்டு அடிச்சு விடுவாங்க.
எதுக்கு விட்டு அடிக்கிறாங்க?
திருவிழா காசு போட்டு திருவிழா கொண்டாடிக்கிறதுக்காக நீ கலகம் செய்ய வந்திருக்கீங்களா?
அதான்றா வேலை.
ஆ அந்த வேலை பார்த்துக்கிட்டா காய வச்சு விடுவோம் நாங்க. எங்க ஊர் மோசமான ஊர்.
கையில கட்ட வச்சிருக்கிறது நானு, நீ அடிப்பியா நான் அடிப்படா?
ஆ சரி சாமி, இது பேர் என்னது?
மகதையா.
மாமியாவா?
ஏ மகதையாள் வடப்பையில
மாமியாவை வச்சு தெரியல, உங்களுக்கு வெக்கமல்ல?
மகதையான்னு சொல்ற மாமியாரா? இப்படி ஒரு ஆள் எங்கேயும் பார்த்திருக்கீங்களா?
ஏன் சாமி இது என்ன மண்டல
மண்டையில ஜடாமுடி, ஜடா மகுடம்.
சடா மகுடம்.
ஆமா,
இதே மாதிரி பூலோகத்துல ஒருத்தர் வச்சிருக்காரு, பார்த்துருக்கீங்களா?
பூலோகத்துல யார் வச்சிருக்கிறது
பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா?
சொல்றா?
வைகை புயல் வழியில் வச்சிருப்பாப்புல.
அது செயற்கை கொண்டை, இதை இயற்கை கொண்டை.
அப்படியா? நன்றி, வணக்கம்.
சரிங்க சாமி.
இப்ப பேசி கலைச்சிட்டாரு, என்கிட்ட இருந்து உள்ள வராரு. நன்றி வணக்கம். மண்டைய பாருங்க.
சாமி என்கிட்ட இந்த கஷா புஷா மிச்சரு முறுக்கு இப்படிலாம் பேசினா சுத்தமாக பிடிக்காது.
இந்த சண்டையாட்டத்தை என்கிட்ட வச்சேன்னா எலும்பை முறிச்சு விட்டு சத்யாநகர் கன்சுட்டுருவேன் பாத்துக்கிடி மாப்பிள்ளை.
பஞ்சர் ஓட்டுற வேலை இங்கே இல்லை, பேசாம இரு.
பஞ்சம் விட்டுற அது நீ பாக்குற வேலைடா.
வேலை இல்லைங்க. அப்படிங்களா? சரி, அப்புறம் வேற என்ன சாமி?
உள்ள யார் யார் இருக்கிறது
உள்ள யார் யார் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு ரூபா பீடி வாங்க தருவீங்களா?
பாருங்க. ஒரு சாமியாட்டெல்லாம் காசு வாங்குறியா? அப்ப எவ்வளவு பெரிய பிச்சைக்காரன் பாருங்க.
அப்புறம் ஆமாப்பா, ரொம்ப பட்ஜெட் ஓடி இருக்கு, லோ பட்ஜெட்.
எதுக்குடா வாழ உயிர் வாழணும்? ஒரு மனிதனுக்கு ஆதாரமே பொருளாதாரம் தானடா.
பொருளாதாரம் அப்படின்னா என்னது?
பொருளாதாரத்திலே வீக்கா இருந்தீங்கன்னா
பொருளாதாரம்னா என்னது? காராச்சேவு மிச்சரு இந்த மாதிரி
பணம் பட்டுப்பணம் வந்து அதிகம் புழக்கத்தில் இல்லை.
அது இருக்கா?
ஆமா
அப்பா மேலக்காரர்கள் எங்கப்பா? சாமி இறக்க நேரமாகி விட்டதா? மேலக்காரர்களை வந்து டக்குன்னு மேலத்தை அடித்து சாமி இறக்குமாறு உங்களை மிக தாயை உங்களை கேட்டுக்கொள்கிறோம். என்ன சாமி குஞ்ச கொடுக்குறியா? கோழி குஞ்ச அப்படி சொல்லிப்பே. ஆமா, சடார் புறாண்டு சாமி. உள்ள என் தங்கச்சி இருக்கு.
சரி,
அதுக்கு முன்னால நம்ம குட்டி சக்கு குட்டி இருக்கு.
சக்கு குட்டியா?
சக்கு குட்டி.
அது என்னடா குட்டி புதுசா?
ஆ பிட்டு பழம் இல்லையா?
எது
பிட்டு பழம் பிட்டு பிட்டு.
அப்படின்னா எது? சிவபெருமான் புட்டுக்காக புறப்படி விட்டாரு அந்த புட்டுவா?
ஆமா. ஆ அப்பா. ஆ ஆஹா. ம் அம்மா கண்ணே, அத்தா மின்னலு ஐயா நாரதர் வந்திருக்காங்க. மற்ற கிராமத்தாள பூரா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏத்தா
உள்ள யார் யார் இருக்கிறதுன்னு கேட்டேன்.
உள்ள தங்கச்சி வெள்ளிக்கண்ணு, எங்க ஆள் சக்கு இருக்கு.
சரி, உங்கால சக்கு வர சொல்லு பாப்போம்.
ஆமா, சக்கை பாக்குறீங்களா? ரெண்டரை பீடி வாங்க கொடுக்குறீங்களா?
வர சொல்றா.
அம்மா கண்ணே சக்கு ஓடியாத்தா.
வரேன் மாமா.
ஏ ஆத்தோ,
நான் இருடா,
என்னத்தா செய்யற? கலாது வெட்டுறியா?
சட்டி போடுறேன்.
தட்டி போடுறியா?
நான் சட்டி போடுறேன், நீ வந்து இதை போடு.
முட்டையை போடவா?
கேட்டேனே எங்கே அது
கேட்டேனாங்க அது பார்த்தேனா இங்கே.
கேட்டேனே அங்கே அது பார்த்தேனா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே மூடி ஆம்பளைங்க மனசுல நடப்பேன் நல்ல ஆத்துக்காரு மேல வச்சு இருப்பேன். வாங்கோனா வாங்கோனா அட வாங்கோனா சும்மா வாங்கோனா ஒரு தடவை வாங்கோனா. கேட்டேனே எங்கே அது பார்த்தேனா இங்கே எதையோ நினைப்பேன் அதையே மூடி ஆம்பளைங்க மனசுல நடப்பேன் நல்ல ஆத்துக்காரு மேல வச்சு இருப்பேன். வாங்கோனா. மனிதாரும் புடவைக்கு இல்லாத அழகம் வேறாரும் கேட்டாங்க நகை போட்டு. மனிதாரும் புடவைக்கு இல்லாத அழகம் வேறாரும் கேட்டாங்க நகை போட்டு வரும். மூக்கு இருக்கு மொழி இருக்கு, மூக்கு இருக்கு மொழி இருக்கு, அழகிலையோ கேட்டு ஆடி காட்ட சும்மா வாங்கோனா சும்மா வாங்கோ ஒரு தடவை சும்மா வாங்கோனா.
ஆனா வாங்கோனா
கேட்டேனே அருவா தேடாய் எதையோ நினைச்சேன் அதையே மொழி ஆம்பளைங்க மனசுல நடப்பேன் நல்ல ஆத்துக்காரு மேல வச்சு இரு வாங்கோனா.
காசெல்லாம் இல்லையா?
தஞ்சாவூர் கலகத்துல முளை போட்டுவான் தலைமையில வச்சிருந்த உங்க தஞ்சாவூர் கலகத்துல முளை போட்டுவான் தலைமையில வச்சிருந்த என்ன இருக்கு அழகு இருக்கு ஒளி இருக்கு மூக்கு இருக்கு ஒளி இருக்கு அழகிலையோ நீ உனக்கு ஆடி காட்டுதானா.
வாங்கோனா, ஆனா வாங்கோனா, வாங்கோனா, சும்மா வாங்கோனா.
ஏ சும்மா ஏ கேட்டேனே எங்கே அதுவா தேடா இங்கே எதையோ நினைச்சு அதையே முடிப்பேனா. ஆம்பளைங்க மனசுல நடப்பேன் நல்ல ஆத்துக்காரு மேல வச்சு வாங்கோனா. எதுக்காம என்ன குட்டிய
கண்ணை தக்கு
என்ன நான் சொல்றேன் நக்கு
நம்ம இடத்துக்கு நாரதர் மகாமசி வந்திருக்கிறார்.
மகா மசியா
நாரதர் மகாரசி மகாரசி புழுங்கரிசி புழுங்கரிசி
மகரிஷி வந்திருக்கிறார். அழைத்து வாருங்கள் அந்த பெரியவரை.
நாராயண நாராயண.
ஏன் பன்னெண்டு மணிக்கு சாராயம் கொடுத்து வராருப்பா.
மரியாதை கொடுத்துடலாமா?
பிளாக்ல இருந்து ஓடுதா?
ஆ.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி சாமி வழுக்கி விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
இந்த பொம்பளைங்க அசைப்பட்டு பொம்பளைங்க அசைப்பட்டு தடுக்கி விழலாம் மாமா. வேணாமா சாமி வேணாமா, என்ன போல வேண்டாம் வேணாமா.
முனிவன் என்னமா வருது?
ஏய் இந்தம்மா,
உங்களுக்கு தான் மூணு இல்லை, அப்புறம் விலகி ஓடுறீங்க.
ஏமா பாப்பா,
பொன்னாசை பொருளாசை மண்ணாசை மூன்று விலங்குகள் என்கிட்ட வந்துட்டு இருக்க.
ஏய் பாப்பா, இந்தம்மா வகர முட்டுமா, ஏ வகர முட்டுமா.
அங்க இருக்கேமா.
நான் சாட்சி வச்சிருக்கேன் சொல்லுங்க. சலக்கு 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 சேல சலக்கு சலக்கு
தலக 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 தல தலக தலக.
விளக்கு விளக்கு வெக்க வந்தா விளக்கு விளக்கு. உனக்கு குளிர்னா என்ன தூக்கி போத்திக்கோ, ஆமே தோழல மண்டை போல ஒட்டிக்கோ. அழகா அல்வா குண்டே இடுப்பு இடுப்பு, அழகா பத்திக்கிட்டு நெருப்பு நெருப்பு. சலக்கு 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 சேல சலக்கு. அவ்வளவுதான். அதுக்கு அதுக்கு
சாமியை பார்த்து எருமச்சாணி எருமச்சாணின்னு பாடுறாளா?
வாருங்கள் சுவாமி வாருங்கள். வணக்கம் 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 வணக்கம். குல பண்பாடு படி எங்கள் மாமா ஆடி நான் பாடி.
ஆஹா பாடி
மங்களம் உண்டாகட்டும் மகளே.
மங்களத்துக்கு ஏற்கனவே உண்டாயிதான் கிடக்கு.
எத்தனை பாடி?
உன் துருத்திய முடி.
மண்ட மங்களம் உண்டாகட்டும் மகளே.
உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும் சுவாமி.
ஆடிப்பாடி வரவேற்பது குல பண்பாடு.
குல பண்பாடு. ஆமா.
அதனால உங்களை பத்தி எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று பார்த்தால்,
ஓ
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு,
நான் தான் நான் தான் நான் தான்.
ஆசைப்படி புருஷே வரட்டுமே, அடி அம்மாடி ஆகிரந்த வாங்கி தரட்டுமே.
வேணாம், வந்தா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏ நிறுத்துப்பா, ஏ நிறுத்துப்பா. ஆயிரம் ரூபாய் எப்பயா? நான் நாடகத்துக்கு வந்த புதுசுல மூவாயிரம் சொல்லியா? என்ன எனக்கு அந்த கால ஊர்ல ஆயிரம் ரூபாய் போய் சம்பளம் சொல்றதுக்கா? மூவாயிரம் சொல்லியா? ஓ வாங்குறத சொல்லு சொல்லு, மூவாயிரம் வாங்க சொல்லு.
ஆசைப்பட்டு பார்த்தா அவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷே வரட்டுமே, அடி அம்மாடி ஒரு லட்சம் வாங்கி தரட்டுமே. ஆஹா.